ஹாய், ஹலோ, வாங்க. இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ம் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா நீங்கள்? நாங்கள் இன்னும் சாப்பிட்லங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக லைவுக்கு வரவங்களா இல்லை ஏற்கனவே லைவுக்கு வந்தவங்களா நான் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணிக்கிங்க. பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க. மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணலைன்னா பரவாயில்ல, மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள்.
சாப்பிட்டாச்சா? நைட்டு சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிங்க. கிளார் அடிக்கு. மத்தியானம் ஹாய் ஹலோ வாங்க அனைவருக்கும் இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மதியம் லைவ் போட்டேன். ஆனால் வந்து லைவில் வந்து அவ்வளோ இதாக கிளியராக இல்லை. அங்கே ஸ்டாண்டில், ஆமாம், ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போனேன்னு அங்கேயே லைவ் போட்டேன். அது அவ்வளோ கிளியராக இல்லைன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கட் பண்ணிட்டேன் நான். அப்புறம் எனக்கு என்னங்க ஒரு மெசேஜே காட்ட மாட்டேது. கரெக்டாக தான் இப்போ செட் பண்ணி தான் போடுறேன். ஆனால் வந்து என்னன்னு தெரில. அன்றைக்கி முந்தா நாள் மட்டும் இது பண்ணுச்சு. அதுக்கப்புறம் மெசேஜே காட்ட மாட்டுது. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம். இரவு சாப்பிட்டாச்சா? வர்றாங்க. ஆனால் வந்துட்டு எட்டி பார்த்துட்டு ஓடியே போயிடுறாங்க. என்னன்னு தெரில. அவ்வளோ கொடூரமாகவா இருக்கேன் என்னன்னு தெரிலங்க. ஆஹா, ரீசார்ஜ் பண்ணணும்னு நினச்சேன். நெட்டு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, சுத்தமாக மறந்தே விட்டேங்க. ம் ஓகே, ரீசார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தேன், மறந்துட்டேன் சுத்தமாக. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா நீங்கள்? நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்க்குறீங்க, ஆனால் அநேகர் நிறைய பேர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரே ஓட்டமாக ஓடியே போயிடுறாங்க. லைக் பண்ண மாட்டுறாங்க. அவ்வளோ கொடூரமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ம் என்ன பண்ணுறது, ஏதோ கடவுள் கொடுத்தது தான். என்ன பண்ணுறது? மெசேஜ் பண்ணுங்கள் தயவுசெய்து. லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து லைக் வாங்க பேசலாம். நீங்கள் வந்து எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வர்றாங்க, லைக் பண்ண மாட்டுறாங்க, மெசேஜ் பண்ண மாட்டுறாங்க. அதோட எனக்கு என்னன்னு தெரில, மெசேஜை காட்ட மாட்டேதுங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியலை. நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? வந்து எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அப்படி அது மட்டும் சொல்லுங்கள். லைக் பண்ணலன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். செட் பண்ணும்போது கரெக்டாக செட் பண்ணி போடுறேன். ஆனால் லைவ் மட்டும் வர மாட்டேது, ஏன்னு தெரியலை.
யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போயிட்டு ரிப்ளை பண்ணுறேன். லைவ் முடிச்சுட்டு ரிப்ளை பண்ணுறேன். தயவுசெய்து வேறு என்ன பிரச்சனையாக இருக்குன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். சேனல் வச்சுருக்கிறவங்களா அப்படின்னாலும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைவ் முடிச்சுட்டு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணிக்கிங்க. ஹாய், ஹலோ, வாங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக லைவுக்கு வரவங்களா இல்லை ஏற்கனவே லைவுக்கு வந்தவங்களா, யாராக இருந்தாலும் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதில் வந்து மெசேஜ் காட்ட மாட்டுது. லைவ் முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். சேனல் வச்சுருக்கவங்களா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். பார்க்குறீங்க ஆனால் வந்து லைக் பண்ண மாட்டேறீங்க. பார்த்து பார்த்துட்டு ஓடியே போயிடுறீங்க. சீக்கிரமாக லைவ் போடுவோம்னு நினச்சேன், பண்ண முடியல. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம் அனைவருக்கும். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஓடிடுறீங்க ஒரே ஓட்டமாக. லைக் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். லைவ் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் போட முடியல. ஏன்னா ஒரு நேரம் சவாரி இருக்குது, ஒரு நேரம் சவாரி இருக்க மாட்டேது. முன்னாடி வீட்டில் இருந்தேன், மதிய மதிய நேரத்தில் போட்டேன். இப்போ வந்து வீட்டில் இருக்கலை. திங்கக்கிழமையிலேருந்து ஆட்டோவுக்கு போயிட்டுருக்கேன். அதனால் தொடர்ந்து லைவ் இது லைவ் போட முடியல. ஒரு கரெக்டான ஒரு டயத்தில் போட முடியல. தான் கொஞ்சம் வருத்தம். பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கிங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சு நம்ம லைவ் போட்டோம்னா அப்போ வந்து தெரிஞ்சுக்குவாங்க, அந்த அக்கா வந்து இந்த நேரத்தில் லைவ் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் வந்து போட முடியல. அந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு நேரம் வந்து லைவ் போட முடியல. அதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஹாய், ஹலோ, வாங்க. எல்லாருக்கும் இரவு வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை லைக் பண்ணிக்கிங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இங்கே வந்து எனக்கு வந்து மெசேஜ் காட்ட மாட்டேது. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் லைவ் முடிச்சுட்டு நான் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். சேனல் வச்சுருக்கவங்களா அதனால் கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம லைவுக்கு வர்றோம், வந்து நிறைய பேரை பார்க்குறோம், முகம் தெரியாதவங்களோட பார்க்குறோம். அதில் அநேகர் வந்து சேனல் வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து வளர்ந்து வர்றேன்னு சொன்னால், நான் வளர்ந்து வரும்போது என் என்னோட வர்றவங்களையும் நானும் கை கொடுத்து தூக்கி விடணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் அது போல் சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். தொடர்ந்து வாங்க, பேசலாம். ஒரு குரூப் மாதிரி நம்ம இது பண்ணிக்கிட்டால் கூட ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பப்போ தான் யார் யார் வந்து லைவுக்கு வர்றா, எப்போ வர்றாங்கன்னு நமக்கு தெரியும். தயவுசெய்து வந்து லைக் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். சாப்பிட்டீங்களா நீங்கள்? நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நாங்கள் நான் இன்னும் சாப்பிட்லங்க. இன்னைக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை. நம்மகிட்ட நான் லைவ் போடாததுக்கு காரணமே தான். நம்மகிட்ட அழுதுகிட்டே இருந்தேன். அதனால தான் வந்து லைவ் போட முடியல. கண்டிப்பாக நான் மெசேஜ் எதனால் வந்துட்டு மெசேஜ் ப பண்ணக்கூடிய பண்ணும்போது மெசேஜ் வெளி மேலே தெரியும் போது நான் சொல்கிறேன், நான் எதனால் வந்து லே லேட்டாக லைவ் போட்டேன்ட்டு. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? தொடர்ந்து லைவுக்கு வர்றவங்களா இல்லை புதுசாக லைவுக்கு வர்றவங்களா? தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். நமக்குள்ளே தான் ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து சேனல் வச்சுருக்கோங்களா? கண்டிப்பாக வந்து இப்போ தான் வந்து என்னோடய என்னோடய சேனல்லே க வந்து காட்டுது உங்களுக்கு. நிறையா சேனல் காட்டுது. நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதாவது ரொம்ப டவுனாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நான் இப்போன்னு கிடையாதுங்க. நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து நான் வீடியோ பார்த்தேன்னா எப்பயுமே வந்து ரொம்ப ஹையில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நான் நான் அவங்களுக்கு வந்து நான் லைக் போடவோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணவோ மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு எப்படி ரீச் ஆயிரும். ஆனால் நமக்கு கீழே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, நான் கண்டிப்பாக நான் போயிட்டு நான் உள்ளே போய் சேனலில் பார்த்துட்டு அவங்க வீடியோ எப்படி இருக்குன்னு நான் பார்க்க மாட்டேன். கண்டிப்பாக வீடியோ வந்து பார்ப்பேன், எல்லா வீடியோவும் பார்க்க மாட்டேன். கொஞ்சம் வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்து அவங்க சப்ஸ்கிரைப் எப்படி இருக்காங்க, லைக் எப்படி இருக்கா, அதெல்லாம் நான் கொஞ்சம் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக வந்து நான் அப்பயே அப்படி தான் நான் லைவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சேனலு ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, ரொம்ப வந்து அது இந்த யூடியூப்பில் வந்து ரொம்ப பெரிய லெவலில் இருக்காங்கள்ல, அவங்க வீடியோக்கெல்லாம் போய் லைக் போட மாட்டேன். அது வந்து ஏன்னு கேளுங்கன்னா, எப்படி அவங்க அவங்களோட சேனல் வந்து ரீச் ஆயிரும். அதனால் ரொம்ப என்னோட ரொம்ப டவுனாக இருக்கிறாங்கல்ல, அவங்க சேனலில் தான் போயிட்டு நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், லைக் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஏன்னா அவங்களும் வளரட்டும், நம்மளும் வளரணும்னு நினைப்பேன். அதுமாரி அதுபோல் நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். முடிஞ்ச வரைக்கும் லைவுக்கு வாங்க.
ஏன்னா எல்லாருக்கும் பிரச்சனை, அநேக வேலை இருக்கும். ஹாய் ஹலோ வாங்க, ம் பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேனல் லைக் பண்ணிக்கிங்க. எனக்கு மெசேஜ் காட்ட மாட்டுது. எங்கேருந்து பார்க்குறீங்க, என்ன பேருன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் வச்சுருக்கவங்களா அப்படின்னா கண்டிப்பாக நானும் சப்போர்ட் பண்ணுவேன், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா நீங்கள்? நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிட்லங்க. நான் நான் சாப்பிடல, கொஞ்சம் லேட்டாகும். இப்போ எப்பயும் சீக்கிரம் சாப்பிட்ருவேன். கொஞ்சம் மனசு சரியில்லை, அதனால் இப்போது இப்போ சாப்பிடல. கொஞ்சம் லேட்டாகட்டும்னு உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன். எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து மெசேஜ் காட்ட மாட்டேதுங்க, என்னன்னு தெரில. கரெக்டாக தான் செட் பண்ணி தான் போடுறேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரில. இல்லை வேறு எங்கேயும் செட்டிங் மாற்றணுமா என்னன்னு தெரில. தெரிஞ்சால் தயவுசெய்து வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதை வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். பார்க்குறீங்க, பார்த்துட்டு சில பேர் வந்து போயிடுறாங்க உடனே. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சேனலை ஆரம்பித்தே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் ரொம்ப பிஸி. சேனல் பக்கம்லாம் அவ்வளோ அதிகமாகலாம் வர்றதில்ல. நமக்கு வந்து அவ்வளோதான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை. இப்போ கொஞ்ச நாளாக தான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். இப்போ தான் ஒரு பத்து நாளாக தான் லைவ் போடுறேன் எல்லாமே. ஏன்னா முன்னாடிலாம் ரொம்ப பிஸி. ஃபோன் வந்து வீடியோ பார்க்க கூட நேரம் இருக்காது. ஏன்னா வண்டி சவாரி போயிட்டே இருப்பேன். எப்படியும் காலையில் வண்டி எடுத்தேன்னா நைட்டு எப்படியும் ஒம்பது பத்து மணி ரொம்ப டயர்டாகிடுவேன். அதனால் வந்து சேனல் ஆரம்பித்ததோடு சரி, அது அதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்காமல் விட்டுட்டேன். நான் சும்மா இது பண்ணுறது, எப்போயாச்சும் போடுறது, அப்புறம் அதோட விட்டுறது அப்படி இருந்துச்சு. இப்போ தான் நான் வந்து ஒரு பத்து நாள் தான் வந்து லைவ் போடுறேன். சப்போர்ட் பண்ணிக்கிங்க, சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அப்பயே லைவ்லாம் போட ஆரம்பித்து இது பண்ணியிருந்தேன்னா என்னோடய சேனலும் இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகியிருந்திருக்கும். நான் வந்து ஒர்க் ஒர்க்கு ப்ரெஷர்னால நான் வந்து கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டுட்டேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ண மாட்டேறீங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். லைவ் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் லைவ் போட முடியல.
வேலைனால தான். வீட்டில் நம்ம வந்து ஒரு வருஷமாக வீட்டில் இருந்தேன். அப்போ வீட்டு வேலை நடந்துகிட்டு இருந்ததுனால வந்து லைவ் எல்லாம் போட முடியல. லைவ் இல்லை, வீடியோலாம் எதுவுமே போட முடியல. இப்போ தான் வீட்டு வேலை கொஞ்சம் முடிஞ்சிச்சு. வேலை முடிஞ்சு இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு. ஒரு பத்து ஆமாம் ஒரு பத்து நாள் வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். வேலை முடிஞ்சு கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் இருந்தேன் ஃப்ரீயாக. அப்புறம் லைவ் போட்டேன். இப்போ திங்கக்கிழமை வந்து திரும்பி வண்டிக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து கரெக்டாக வந்து லைவ் போட முடியல. ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சு லைவ் போட்டால் தேவலைன்னு பார்க்குறேன். நான் டைம் வந்து செட் ஆக மாட்டுது. ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ண மாட்டீங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். Hi hello.